Madurai pandi kovil Muneeswarar ஒரு பாண்டிய மன்னன் சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி பெரியசாமி வள்ளியம்மாள் அப்படிங்கிற தம்பதி காட்டுப்பாதை வழியாக மதுரைக்கு வராங்க. இப்போ மதுரையில இருக்க மேலமடை, மாட்டுத்தாவணி இந்த பகுதியெல்லாம் ஒரு காலத்துல பயங்கரமான காடா இருந்துச்சு. அந்த பகுதிக்கு வந்ததும் தங்களோட பயணக்களைப்பு தீரதுக்காக ஒரு மரத்துக்கடியில படுத்து உறங்குறாங்க. அப்போ வள்ளியம்மாளோட கனவுல பத்மாசனம் போட்டு ஜடாமுடி தரித்த முனிவர் ஒருவர் தோன்றாரு. பெண்ணே, நான் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன். கோவலனும் கண்ணகியும் மதுரைக்கு வந்தபோது ஆட்சி செய்து கொண்டிருந்தவன். சரியாக விசாரிக்காமல் கோவலனை தண்டனைக்கு ஆளாக்கியதும் நானே. அதனால்தான் அநீதி என்று தெரிந்த கணத்தில் பொறுக்காமல் அந்த நொடியிலேயே என் உயிரை விட்டேன். நான் மாண்டு சிவலோகம் போன போது சிவபெருமான், நீ பாவம் செய்தாய், ஆனால் அதை அறிந்து வருந்திய கணத்திலேயே உயிர் விட்டாய். எனவே நீ மீண்டும் பூமி சென்று பிறந்து வாழ்ந்து பின் சிவலோகம் வருவாயாக என்று கூறினார். ஆனால் நானோ பூமி சென்று மறுபடி பிறந்து வாழ விருப்பமில்லை. பூமிக்கு அடியிலேயே அந்த ஈசனை எண்ணி தவம் செய்யலாம் என்று முடிவு செய்தேன். பூமிக்கடியில் என் தவம் இப்போது முடிவுக்கு வந்தது. எனவே என்னை மேலே எடுத்து வழிபட்டால் உன்னையும் உன் குடும்பத்தையும் என்னை நாடி வந்து வணங்கும் அனைவரையும் நான் பாதுகாப்பேன் என்று அந்த முனிவர் கூறினார். கனவுல முனிவர் சொன்னதை கேட்டு திடுக்கிட்டு எழுந்த வள்ளியம்மாள் இதை பத்தி தன் கணவர்கிட்ட சொல்லி ஊர் மக்களை கூட்டிட்டு வர சொல்றாங்க. ஊர் பெரியவர்களும் அந்த இடத்தை வந்து தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல மிரட்டும் விழிகள், முறுக்கிய மீசை, நீண்ட ஜடாமுடியோடு சமணமிட்ட தவக்கோலத்துல சுவாமி சிலை கிடைத்தது. அதே இடத்துல சுவாமி சிலையை பிரதிஷ்டை செய்து பாண்டி முனீஸ்வரராக மக்கள் வழிபட்டுட்டு வராங்க. இன்னைக்கும் மதுரையில வாழ்ற நிறைய மக்களுக்கு குல தெய்வமாக, காவல் தெய்வமாக பாண்டிமுனி தான் இருக்காரு.